திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் அடியார்களை வணங்குதல் பாட்டுடைத் தலைவி ஒன்று.
அண்டர்தரு ஆய்ப்பாடி ஆயர்தரு மங்கைமார் அவனிபுகழ் வில்லிபுத்தூர் அதனுள்வாழ் மங்கைமார் ஆ நப்பின்னைதான் ஆம் என்பது உண்மையாக கொண்டதொர் குறிப்பினொடு வடபெருங்கோயிலார் கோயிலது நந்தகோபன் குலவி உளம் மகிழ் கொள்ளும் மாளிகையதாகக் குறித்து அதில் புண்டரீக கந்துயிலும் ஆலிலைப் பள்ளியார் தனது அருள் காந்தன் ஆகவும் மனத்துள் கருதி இடை மொழியும் இடை நடையும் இடை உடையினொடு கைக்கொண்டு கருணை கூர. தெண்டரை வளாகத்து மல்லி நாட்டுள் ஒரு திருப்பாவை பாடினார் தம் செம்பொன் ஒண் கிண்கிணி சரணாரவிந்தம் என் சென்னியில் சூடினேனே.
பொருளுரை. தேவர்கள் திரு ஆய்ப்பாடி ஆயர்களாகவும், ஆயர் மங்கையர் வையம் புகழ் வில்லிபுத்தூர் வாழும் மங்கையர் ஆகவும், நப்பின்னை பிராட்டி அதாவது ஆண்டாள் ஆகிய தானே ஆம் என்பது உண்மை ஆகவும் இப்படிக் கொண்ட குறிப்புடனே வடபெருங் கோயிலார் கோயிலின் நந்தகோபன் குலவி. உள்ளம் மகிழ்வு கொள்ளும் திருமாளிகை. அதனை தன் மாளிகையாக பாவித்துக் கொண்டு, அம் மாளிகையில் தாமரைக் கண் துயில்கின்ற ஆலமரத்தின் இலையில் பள்ளி கொண்டவனை தன் கணவனாக மனத்தில் நினைத்து, இடை மொழி, இடை நடை, இடை உடை ஆகியவற்றை மேற்கொண்டு அருள் கூர. தெளிந்த கடல் சூழ்ந்த நானிலத்து மல்லி நாட்டுள்ளே ஒப்பற்ற திருப்பாவை பாடிய கோதை நாச்சியாருடைய செம்பொன்னாலாகிய ஒள்ளிய கிண்கிணிச் சிலம்பு அணிந்த அடித்தாமரையை என் தலையில் சூடிக் கொண்டேன்.